வணக்கம் நண்பர்களே. இப்போ நேற்று வந்து மோடி வந்துட்டு போனார் இல்லையா, அந்த சோழபுரம் கங்கை கொண்ட மாமன்னன். அப்போ அதில் வந்து அண்ணாமலை கோரிக்கை வச்ச மாதிரி வானுயர சிலை ராஜராஜ ராஜேந்திரருக்கும் அங்கே வைக்கப்படுன்றதையும் சொல்லிட்டார் மேடையில். அண்ணாமலை கேட்டுக்கிட்ட கோரிக்கையை. அப்புறம் இந்த காவேரி குண்டாரெலாம் எடப்பாடி சம்மந்தமாக கொடுத்துருக்கா. அப்படி அந்த இதுக்கு முன்னாடி சொன்னதான். அதாவது இப்போ தெற்கில் ஒரேடியாக தண்ணி ஆறு வந்து அழிச்சிட்டு போகுது அங்கே கடலுக்கு, வெஸ்ட் பெங்காலுக்கு. இங்கே ஒரேடியாக வறட்சியாக இருக்குது. அங்கே மழை வந்தால் கர்நாடகா திறந்து வரும். அப்போது சமநிலை பண்ணணும். அப்போ அது வந்து ஆந்திரா வழியாக அந்த காவேரி கோதாவரி, அந்த கங்கை கோதாவரி அங்கேருந்து வரணும். அப்படி இந்த பக்கம் காவேரி சில இடத்துக்கு இப்படி புதுக்கோட்டை மாதிரி பக்கத்துக்கெல்லாம் சேரும் காவேரி குண்டார் சொல்லியிருக்காரு எடப்பாடி. இப்படியே பேலன்ஸ்டாக பண்ணால் உங்களுக்கு தஞ்சை, சென்னை, தஞ்சாவூர் செலவு, பொருட்செலவு ஜாஸ்தியாகும். ஆனால் என்றைக்கும் வறட்சி இருக்காது. அந்த விவசாயத்துக்கு நல்லா இருக்குன்றதான் இது இதையும் சொல்லியிருக்கு. இது செலவு ஜாஸ்தியாகும், பல லட்சம் கோடி. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண முடியும். அதில் வந்து கேட்டிருக்காங்க. இப்போது இந்த இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது இந்த திருச்சி சிவா வந்து காமராஜர் சொன்னதுக்கு இந்த அழுகின முட்டைன்னு சொல்லுவாங்க அமைச்சர் கீதா ஜீவன்றவர் பாஜகவை சொல்கிறாங்களே, ஆக்சுவலாக வந்து அந்த அவங்க சம்மந்தப்பட்ட தலைவர் தானே இனம். அப்போது அது வந்து நாங்கள் வந்து வலுவாக இருக்கோம், உடைக்க பார்க்குறாங்க அப்படி பாஜக சொல்கிறாரு. யாரை சொல்லியிருக்கணும் உண்மையாக? திருச்சி சிவா தான் பேசியிருக்கோம், உங்கள் கட்சிக்காரர் இப்படி சொல்கிறாருன்னு சொல்லி இல்லையா? அது விட்டுட்டு நீ எங்கேயோ போய் ஏறு. இப்போது அந்த மாதிரி தான் இப்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போது திருமாவளவன் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதிமுகவோட இல்லை பாஜகவோட தான் இது அப்படிங்க. இந்த பாஜகனால தானே வீடு வீடாக அப்போ போய் ரெண்டாயிரத்தி ஒன்றில் பாஜக கூட்டணியில் இருக்கும்போது எம் எம்எல்ஏ ஆனா அப்படி திருமாவளவன். அப்போது அதிமுகவுக்கு தோழமைன்னு தொடரங்கிற திமுகன்னு ஒரே குழப்புறாரு. இப்படி அப்படிமா திருமாவளவன். அப்போ அன்றைக்கி நீ எம்எல்ஏ ஆனும்போது தெரியல பாஜகவோடு இருக்கும்போது. இதே தான் எடப்பாடி சொல்கிறாரு. பழனிசாமியோட வந்து முன்னாடி நைன்டி எயிட் நைன்டி நைன்லேருந்து அஞ்சு வருஷம் முரசொலி மார்க்கெலாம் இலாக்காவில் மந்திரியாக வச்சு ஆஸ்பத்திரியில் செலவு பார்த்து பில்லை கொடுத்து அப்புறம் வாஜ்பாய் கவர்மெண்ட் பாஜகலேருந்து வெளில வந்தாங்க. அது முடி மேலே சம்பாதிச்சிட்டு தான் இருந்தாங்க அஞ்சு வருஷமாக. அப்போ தெரியல, எங்கள் கூட இருக்கும்போது தெரியுதா, உங்கள் கூட இருக்கும்போது அது சங்கி இல்லையா இப்படின்னு எடப்பாடி போட்டு கூட்டத்தில் கூட்டத்தில் கேட்குறாரு. இப்போ என்னென்னா ஏடிஎம்கே ஒன்றும் சொல்லாமல் இவங்க சொல்கிறதெல்லாம் பாஜக ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம், திருப்பி திருப்பி ஓட்டு கிடைக்காது. ஏன்னா இது பார்லிமெண்ட் இல்லை மோடி சொல்கிறதுக்கு, பாஜக சொல்கிறதுக்கு. அதனால சும்மா அது தரல இது தரல அப்படின்னு பண்ணால் இது வந்து நடுத்தர மக்கள் விஜய் போட்டு போட்டால் வராதுன்னு தெரியும், ஆட்டோமேட்டிக்காக என்டிஏக்கு தான் போட போகிறோம்.
விஜய்க்கு ஒன்றும் பெரிய லெவல் இல்லை. அப்போ உன் லட்சணம் தெரியுது. நீ வந்து ஏடிஎம்கே என்ன பண்ண ஒன்றும் சொல்ல, ஏன்னா ஆட்சி உன் ஆட்சி, நீ போய் அங்கே தரலைன்னா இப்போ இதெல்லாம் நாலாயிரம் கோடிக்கு இதெல்லாம் தந்திருக்காரு, யாரும் சொல்லாமே தந்திருக்காரு. அப்போ என்னென்னா நிறைய பண்ணுறாங்கன்னா சும்மா பாஜகவை அப்படியே ஊரா மாதிரி தொட்டுட்டு வரணும். அது நடக்காது. நீ நீட்டுக்கு நீ நீ சொன்ன வாக்குறுதி ஒன்றும் நிறைவேற்றலை. அதனால தான் இப்போ அதிகாரி பின்னாடி ஒழிஞ்சிட்டு வரான். இல்லைன்னா அவன் உள்ள போனால் கழட்டிட்டு அடிச்சிருவாங்க மக்கள். அதிகாரி பின்னாடி போகிறான், அதிகாரி வச்சுட்டு. அதுவே நல்லா யாருக்குமே அதிருப்தி இருக்குது. அதனால சில பேர் காசு வாங்கி ஓட்டு போடுற அந்த கதை பிராண்டி அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அறுபத்தேழுக்கு முன்னாடி இப்படி ஊழல்லாம் இல்லை. எப்போ க கருணாநிதி கையில் எம்ஜிஆர் திமுக கொடுத்தா அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வருது, குடும்ப ஆட்சி ஊழல்லாம். அப்போ இனி மக்கள் தான் விழிக்கணும். நீ விழிக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் இங்கே குறிப்பிட்றாங்க. அப்போ தான் நல்ல ஆட்சி வரும், உபயோகமாக இருக்குன்றது. இப்போ இவரே விஜயோட போன வச்சுக்கலாம், அவருக்கு என்னன்னே தெரியாது விஜய்க்கு. பழனிசாமி பழனிசாமி அதனால தான் ஏ ரெட்டையில் வந்து டெல்லி கையில் இருக்குது தேர்தல் ஆணையத்தில். அதனால் இது வந்து இந்த சீட்டு பேரம்ல அண்ணாமலை தான் பேசுவார். ஏன்னா பதினோரு பன்னெண்டு பர்சன்ட் கூட்டணியோட பதினெண்டு பர்சன்ட் அதுக்கேற்ற சீட்டு கொடுக்கணும். அது அது பேரம் பேசி வாங்குறது அண்ணாமலை கையில் தான் இருக்குது. அது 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 நடக்கணும். அப்போ தான் ஏன்னா லகான் இருக்குது ரெட்டையில். அப் அப்படி பண்ணணும். அப்படின்னா கூட்டணி ஆட்சி ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்க, அப்படி பண்ணணும். ஏன்னா இல்லாட்டி இவர் வந்து டிச் பண்ணிடுவார் பழனிசாமி. அப்படின்னா ரெண்டு சீட் ஏடிஎம்கேனா ஒன்று பாஜக கூட்டணிக்கு பாஜக அப்படி அப்படி ஒரு கணக்கில் வரணும்னு பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து சப்போஸ் போகமாட்டார், அது லாக் பண்ணதான். விஜய்கிட்ட போன வச்சுங்க அன்டெஸ்டடு, அதில் இருக்கிற இந்துக்கள் ஓட்டு வெளில போயிடும். அது நல்லாவே எடப்பாடி தெரியும். அது சும்மா அதை என்ன சொல்கிறது, இந்த காகித ஓட மாதிரி ஒன்றும் என்னன்னே தெரியாத விஜயை வச்சு புலி வருதுக்கு அதை பண்ணிகிட்ருக்காரு. இதில் வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கையாலாகாத அரசு பாருங்கள், ஏற்கனவே இந்த சுந்தரேசன் உட்பட டிஎஸ்பிக்கெல்லாம் பிரச்சனை. தனி ம மக்களுக்கு எங்கே பாதுகாப்புன்னு கேட்டார் அண்ணாமலை. அதுக்கேற்ற மாதிரி நேற்று நடந்திருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம் திம்ம திம்ம முத்திரம் சமுத்திரம் அருகே பாலாஜி நகரில் அரசு குடியிருப்பில் இருந்த வசித்த பெண் வந்து தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்காங்க. நான்கு நாளுக்கு ஆகியும் குற்றவாளி கைது செய்யலை. குற்றவாளி உடனடியாக கைது செய்வதில்லை. தமிழகத்தில் அதிகரித்த பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு திமுக அரசு மெத்தன போக்கு காரணம் அது தெரியும். அந்த பெண் வசித்து வரும் அரசு குடியிருப்பு ஓட்டுநர்களுக்கான குடியிருப்பு டிரைவர்ஸ் குடியிருப்பு பகுதி முன்பாக டாஸ்மாக் கடை இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். சாராய பழைய மூலமாக கிடைக்கும் வருமானத்தான் பார்க்கணும் இல்லையா? குடியிருப்பு பகுதியில் எதற்கு மதுபான கடை நடத்துகிற திமுக அரசு? உங்கள் கட்சிக்கார வருமானத்துக்கு பொதுமக்கள் உயிர் பலியா? அப்போ அனைவரும் குடியிருப்பு பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடை அனைத்தும் அகற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி என்ன சொன்னாலும் இது வந்து திருந்துற மாதிரி இல்லை. இதில் லட்சணத்தில் ஒன்றுமே செய்யாமல் வீட்டுக்கு வீடு வர்றாங்க. ஓகே.